ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான யூஸ்ஃபுல்லான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செல்ல பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்குது, அதுவுமே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் என்ன டிப்ஸ்ன்னு சொல்லி பார்த்தலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்பே என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூக்கடலை தாங்க. நான் இன்றைக்கி ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்காக மூக்கடலை ஊற வச்சுருந்தேன். மூக்கடலை வேக வைக்கணும் இல்லையா, அதனால குக்கருக்குள்ளே மூக்கடலை போட்டுட்டு மூக்கெல்லாம் வேகிற அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் இது கூடவே நீங்கள் பார்த்தீங்கன்னா சாம்பார் வைக்கிறதுக்காக ஒரு கப்புக்குள்ளே பருப்பு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டு பருப்பு வச்சுட்டேன். பருப்பு தனியாக வேகிறதுக்காக தண்ணி சேர்த்துக்கோங்க. மூக்கெல்லாம் வேகிறதுக்கு தண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டு நீங்கள் இது போல் நீங்கள் வச்சு விட்ட பின்னாடி குக்கர் மூடியை நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. குக்கர் மூடியை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்ட பின்னாடி எப்பவும் போல் கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு விசில் நீங்கள் போட்டுட்டு எத்தனை விசில் விடுவீங்களோ அத்தனை விசில் நீங்கள் விட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி 3 விசில் மட்டும் விட்டுருக்கேன். இப்போ நம்ம குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஓப்பன் பண்ணி விட்ட பின்னாடி நீங்களே பாருங்கள் பருப்பு எந்த அளவுக்கு வந்திருக்கு. அது மட்டுமே இல்லாமல் மூக்களையும் நல்லா வெந்து வந்திருக்கு. எந்த ஒரு பருப்புமே கீழேயுமே சிந்தாமல் அப்படியே அந்த கப்புக்குள்ளே அப்படியே வெந்து வந்திருக்குங்க. ஒரே டைமில் நீங்கள் 2 வேலையை செஞ்சிடலாம். இதனால் டைமும் சேவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் கேஸ் பில்லுமே மிச்சமாகும். கண்டிப்பாக அந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக வேலைக்கு போகிறவங்க டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு எடுத்திருக்கேங்க. நம்ம வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக துவரம்பருப்பு வாங்கி வச்சாலே ஒரு கொஞ்ச நாளுக்குள்ளே வண்டு புழு பூச்சி வருங்க. அது வராமல் இருக்க ஒரு 7-8 கிராம்பு போல் பருப்பு கூட சேர்த்துட்டு நீங்கள் நல்லா நீங்கள் கலக்கி விட்டுருங்க. இது போல் நீங்கள் வச்சு விட்டாலே போதுங்க. பருப்பு ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும். வண்டு பூச்சி எதுவுமே வராது. கண்டிப்பாக அந்த டிப்புமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பே என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம நிறைய பேர் வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி நல்லாவே வராது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் புசு புசுன்னு வரணும்னு எதிர்பார்ப்பாங்க. நம்ம என்னதான் செஞ்சாலும் சப்பாத்தின்னு புசு புசுன்னு வராதுங்க. அதுக்கு இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. எப்பவும் போல் கோதுமை மாவு இல்லை மைதா மாவு எந்த மாவுனாலும் நீங்கள் சேர்த்துட்டு இது கூடவே நீங்கள் கொஞ்சம் போல் சால்ட்டும் கொஞ்சம் போல் நீங்கள் சுகர் நீங்கள் சேர்த்துக்கோங்க. மாவை நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்ட பின்னாடி மாவு பிசைறதுக்காக நீங்கள் நார்மல் தண்ணி ஊற்றத்தை விட கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு நார்மலாக வெத வெதன்னு இருக்கு இல்லையா, அந்த தண்ணி ஊற்றி நீங்கள் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்த மாவை நீங்கள் பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக வரும். கை வச்சுட்டு நீங்கள் நல்லா நீங்கள் உருட்டி விடுங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு நிமிஷம் போல் நல்லா நீங்கள் பிசைஞ்சு விட்டாலே போதுங்க. மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சப்பாத்தி செஞ்சாலும் சரி பூரி செஞ்சாலும் சரிங்க, நல்லா உப்பியும் வருங்க. இப்போ நம்ம மாவு பிசைஞ்சு முடித்த பின்னாடி எப்பவும் போல் உருண்டை கட்டி நீங்கள் தேய்ச்சி வச்சுக்கோங்க.
கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு சப்பாத்தி கல்லை வச்சுட்டு சப்பாத்தி கல் நல்லா சூடானதுமே நீங்கள் சப்பாத்தி போட்டுட்டு ரெண்டு பக்கம் நீங்கள் சப்பாத்தி போட்டு நீங்கள் எடுத்துட்டு தோசை கைவடி லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி நல்லா புசு புசுன்னு உப்பி வருங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. முக்கியமாக நீங்கள் சப்பாத்தி செய்யும்போது கேஸ் ஸ்டவ் சிம்மில் மட்டும் வைக்கக்கூடாதுங்க. எப்போவுமே ஹை ஸ்பீடில் மட்டும் வச்சு தாங்க செய்யணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சிம்மில் நீங்கள் வச்சிங்கன்னா சப்பாத்தி கெட்டியாயிரும். அதனால சிம்மில் வைக்காமல் எப்போவுமே நீங்கள் ஹை ஸ்பீடில் வச்சுக்கோங்க. சப்பாத்தி நீங்கள் செஞ்சு முடிச்ச பின்னாடி லாஸ்ட்டாக நீங்கள் எண்ணெய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்க. முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. இப்போ சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு சப்பாத்தி போட்டு காமிக்கிறேன். நீங்கள் பாருங்கள், அந்த சப்பாத்தியுமே நல்லா புசு புசுன்னு சூப்பராக பொங்கி வருங்க. பாருங்கள், லைட்டாக மட்டும்தாங்க வச்சு அழுத்துறேன். ஆனால் புசு புசுன்னு நல்லா சப்பாத்தி பொங்கி வருதுங்க. இந்த டிப்பு எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் இப்போவே நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தலாம் வாங்க. ஒரு கொட்டாங்குச்சி ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய கொட்டாங்குச்சி நீங்கள் எடுத்துகிட்டு ஒரு கத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. கொட்டாங்குச்சியோட மேல் பாகத்தில் தேங்காய் நார்லாம் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவே நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருங்க. க்ளீன் பண்ணி முடிச்ச பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கீழே இருக்கிற டஸ்ட்டு ஃபுல்லாகவே நீங்கள் க்ளீன் பண்ணி விட்டுருங்க. இப்போ நமக்கு அழகான செலவே இல்லாத ஆர்கனைஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. இது எதுக்காக நான் பண்ணியிருக்கேன் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஆயில் can எடுத்துக்கோங்க. அப்படிலாம் நீங்கள் வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. வாட்டர் பாட்டில் நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா அந்த கொட்டாங்குச்சியோட சென்டரில் ஒரு ஓட்டை இருக்கு இல்லையா, அந்த ஓட்டை போல் நேராக நீங்கள் கேனுக்குள்ளே வச்சுட்டு இதுக்குள்ளே நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. விளக்கெண்ணெய், சமையல் எண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் ஊற்றும் போது கொஞ்சம் கூட எண்ணெய் சிந்தவே சிந்தாது. கண்டிப்பாக அந்த டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் பாருங்கள், எண்ணெய் ஃபுல்லாகவே ஊற்றியாச்சு. கொஞ்சம் கூட எண்ணெய் கீழே சிந்தவே இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் இந்த கொட்டாங்குச்சி எடுத்து கீழே வச்சு விட்ட பின்னாடி எப்பவும் போல் நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பால் காய வச்சுருக்கேங்க. பால் நல்லா காஞ்சிட்ருக்கு. இந்த டைமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது கூடவே ஒரு 1.5 டீஸ்பூனுக்கு நீங்கள் டீ தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு டீ தூள் கலர் தரணுமோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்தா போதுங்க. நான் இன்றைக்கி 1.5 டீஸ்பூனுக்கு நான் டீ தூள் சேர்த்துருக்கேன். டீ தூள் நீங்கள் சேர்த்த பின்னாடி மறக்காமல் இது கூடவே நீங்கள் ப்ரூ தூளும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ப்ரூ தூள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் மட்டும் சேர்த்தா போதுங்க. அதிகமாக நீங்கள் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. எதுக்காக நம்ம ரெண்டும் மிக்ஸ் பண்ணுறோம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய பேர்கிட்ட டீ வச்சு குடிச்சிருப்போம், இல்லை காஃபி வச்சு குடிச்சிருப்போம். இது ரெண்டும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஒரு வாட்டி நீங்கள் குடிச்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் நல்லா மணமாகவும் இருக்கும். நீங்கள் டீ தூள் ப்ரூ ரெண்டும் சேர்ந்து பின்னாடி நல்லா நீங்கள் கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதி வந்த பின்னாடி கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எப்பவும் போல் ஒரு பாத்திரத்துக்குள்ளே நீங்கள் டீயை வடிகட்டிக்கோங்க. டீயை வடிகட்டி விட்ட பின்னாடி நல்லா ஆற்றிட்டு ஒரு டம்ளருக்குள்ளே நீங்கள் ஊற்றி குடிச்சு பாருங்கள். டீ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பே என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு பாட்டிலை வச்சு உங்கள் வீட்டில் எவ்வளோ பாத்திரம் வேணாலும் க்ளீன் பண்ணிடலாங்க. அதுவும் எந்த வித கைவலி இல்லாமல். அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி சின்ன பாட்டில் எடுத்திருக்கேன். இந்த பாட்டில் மேலே கவர் இருக்கு இல்லையா, அந்த கவரை நீங்கள் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. கவரை நீங்கள் ரிமூவ் பண்ணி வச்ச பின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கத்தி ஒன்று கேஸ் ஸ்டவ் நல்லா நீங்கள் சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கேனோட மவுத் பார்ட்டை நீங்கள் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நீங்கள் பாருங்கள் நான் எப்படி கட் பண்ணி காமிக்கிற போகிறேங்க. இதே போல் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நமக்கு கேனோட மவுத் பார்ட் தாங்க தேவை, கீழே பார்ட்டு தேவை கிடையாது. அதனால் நீங்கள் மேல் பார்ட்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், மேல் பார்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. மேல் பார்ட்டு மேலே நம்ம கட் பண்ண இடங்களை ஹீவனாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. அப்படி ஹீவனாக இல்லைனா நீங்கள் சிசர் வச்சுட்டு நல்லா நீங்கள் ஹீவனாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கீழ் பார்ட்டு பாட்டில் இருக்கு இல்லையா, நீங்கள் சைடில் வச்சுருங்க. இந்த மேல் பார்ட்டு பாட்டில் அப்படியே வச்சுட்டு ஒரு கம்பி ஒன்று எடுத்து கேஸ் ஸ்டவ் நல்லா நீங்கள் சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணி விட்ட பின்னாடி அந்த பாட்டில் மூடியில் நீங்கள் பார்த்தா ரெண்டு ஓட்டை போல் பக்கம் பக்கமாக இது போல் நீங்கள் போட்டு விட்டுக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம கம்பியை சைடில் வச்சு விட்டுக்கலாங்க. இந்த பாட்டில் நீங்கள் சைடில் வச்சுருங்க. சைடில் வச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் நார்மல் ஸ்க்ரப்பு எடுக்காமல் ஸ்டீல் ஸ்க்ரப்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸ்டீல் ஸ்க்ரப்பு நீங்கள் எடுத்து வச்ச பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஊசி நூல் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஊசியில் ஏற்கனவே நூல் போட்டு வச்சுருக்கேன். ஊசியில் நூல் போட்டு பின்னாடி எப்பவும் போல் நீங்கள் ஸ்க்ரப்பு எடுத்துக்கோங்க. ஸ்க்ரப்பு வச்சுட்டு அது உள்ளுக்குள்ளே நீங்கள் நூல் மாதிரி ஊசி கோர்த்து விட்டுக்கோங்க. கோர்த்து விட்ட பின்னாடி நல்லா நீங்கள் டைட்டாக இழுத்து விட்டுருங்க. இழுத்து விட்டதுக்கப்புறம் நீங்கள் பாட்டில் எடுத்துக்கோங்க. பாட்டில் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஹோல்ஸ் வழியாக நீங்கள் ஊசியை போட்டு வெளி பக்கமாக இழுத்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஹோல்ஸ் வழியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஊசியை உள்ளுக்குள்ளே வச்சு நீங்கள் வெளி பக்கமாக ஊசியை எடுத்து விட்டுறலாங்க. பாருங்கள், ஊசியை வெளியே எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் மறுபடியுமே நீங்கள் ஸ்க்ரப்பு உள்ளுக்குள்ளே குத்தி விட்டுட்டு நல்லா லென்த்தாக நீங்கள் வச்சுக்கோங்க. லென்த்தாக வச்சு பின்னாடி கொஞ்சமாக நீங்கள் ஊசியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு லாஸ்ட்டில் எப்பவும் போல் டைட்டான ஒரு முடிச்சு நீங்கள் போட்டுக்கோங்க. டைட்டான முடிச்சு போட்டு விட்ட பின்னாடி அந்த பாட்டில் மூடி மேலே கயிறு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் டைட்டாக இழுத்து விட்டுருங்க. அந்த ஸ்க்ரப்பை நீங்கள் பாட்டில் உள்ளுக்குள்ளே நீங்கள் தள்ளி விட்டுருங்க. இது போல் நீங்கள் டைட்டாக இழுத்து விட்ட பின்னாடி அந்த பாட்டில் மேலே நீங்கள் சின்னதாக ஒரு முடிச்சு நீங்கள் போட்டுக்கணுங்க.
பாருங்க, நம்ம சின்னதாக ஒரு முடிச்சு போட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் மேலே நூல் ரெண்டாக இருக்குது பாருங்கள். இது கைப்பிடி மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு அழகான பாட்டில் ஸ்க்ரப் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டு சிங்கில் எவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் சரிங்க, ரொம்ப ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப டக்குன்னு வேலையும் முடிஞ்சிருங்க. நான் பாருங்கள், ஆல்ரெடி பாத்திரம் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டேன். டீ குடிச்ச பாத்திரம் மட்டும்தான் இருக்குது. இந்த பாத்திரம் எப்படி க்ளீன் பண்ணுன்னு சொல்லி காமிக்கிற வாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பாட்டில் ஸ்க்ரப்பை நீங்கள் தண்ணீர் நல்லா நனைச்சிக்கோங்க. நனைச்சி விட்ட பின்னாடி எப்பவும் போல் நீங்கள் சோப்பு இல்லை ஜெல் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரே ஒரு டைம் மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணால் போதுங்க. ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். நம்ம வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பால் குண்டா டீ குண்டாலாம் க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த பாட்டில் ஸ்க்ரப்பு ஒன்று இருந்தால் போதுங்க. ரொம்ப ஈஸியாக ஒரே டைமில் எந்த அளவுக்கு அடி பிடிச்சிருந்தாலும் ரொம்ப சூப்பராக நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. இது போல் எல்லா பாத்திரமும் நீங்கள் ரொம்ப சீக்கிரமாக க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். நமக்குமே சீக்கிரம் வேலை முடிஞ்சிருங்க. அதே போல் ஸ்டீல் ஸ்க்ரப்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ணும்போது கையில் அங்கங்கே கிராச்சஸ் விழுந்துருங்க. அந்த மாதிரி விழாமலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம எப்பவும் போல் பாத்திரம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு எப்பவும் போல் நம்ம க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னுட்டு. இதே போல் நம்ம எல்லா பாத்திரம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இதே போல் எல்லா பாத்திரமும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம சிங்கை க்ளீன் பண்ணோம் இல்லையா, சிங்கை நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்காக இதே ஸ்க்ரப்பை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் அழுக்குமே ரொம்ப டக்குன்னு போயிருங்க. பாருங்கள், எப்பவும் போல் இது மாதிரி நீங்கள் வெறும் ஸ்க்ரப்பை வச்சு நீங்கள் தேய்ச்சாலே போதுங்க. அழகாக சிங்க்கு ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆகிடும். இப்போ நம்ம சிங்க்கு எப்பவும் போல் க்ளீன் பண்ணி விட்ட பின்னாடி அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி திருப்பிக்கோங்க. தண்ணி திருப்பி விட்டுட்டு நம்ம பாட்டில் ஸ்க்ரப்பர் இருக்கு இல்லையா, நீங்கள் தண்ணியில் நல்லா நீங்கள் நனைச்சிக்கலாங்க. பாருங்க, இது போல் நீங்கள் தண்ணியில் நல்லா நனைச்சி விட்ட பின்னாடி அந்த ரெண்டு கைப்பிடி முடிச்சிட்ருக்கு இல்லையா, அதை நீங்கள் அந்த பைப்லேயே நீங்கள் மாட்டி விட்டுக்கலாங்க. நமக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் நீங்கள் பார்த்தா பாட்டில் ஸ்க்ரப் எடுத்துக்கலாம். அப்படிலாம் நீங்கள் அந்த டேப்லேயே நம்ம போட்டு விட்டுக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும், பார்க்கவும் ரொம்ப நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் தண்ணி ஊற்றி சிங்கை க்ளீன் பண்ணிக்கலாங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் பார்த்தா ராகி மாவுலாம் இருக்கு இல்லையா, ராகி மாவுலாம் அரைச்சி அதிகமாக ஸ்டோர் பண்ணும்போது ஒரு கொஞ்ச நாளுக்குள்ளேயே வண்டு எல்லாமே வந்துருங்க. அந்த மாதிரி வராமல் இருக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சியில் ஒரு ரெண்டு போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மாவு உள்ளுக்குள்ளே மேலே பார்த்து நீங்கள் வச்சாலே போதுங்க. இதோட வாசனைக்கே ஒரே ஒரு நூலாம்படை வண்டு புழு பூச்சி எதுவுமே வராது. கண்டிப்பாக அந்த டிப்புமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க.
அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரே ஒரு ஜல்லிக்கரண்டி தான் போதுங்க. எவ்வளோ பூண்டு பற்கள் ரொம்ப ஈஸியாக நீங்கள் உரிச்சு எடுத்துடலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஜல்லிக்கரண்டி எடுத்து திருப்பி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பூண்டு பற்கள் உடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு பூண்டு பற்கள் நீங்கள் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஜல்லிக்கரண்டி மேலே நீங்கள் தேய்ச்சிட்டு பூண்டு பற்கள் தோல் எடுத்து பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இந்த பூண்டு பற்கள் தோல் ஃபுல்லாகவே வெளியே வந்துடுதுங்க. பாருங்கள், நான் எந்த அளவுக்கு பூண்டு பால் ஃபுல்லாகவே உரிக்கிறேன் உங்களுக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கை வலிக்காமல் ரொம்ப ஈஸியாக உட்கார்ந்த இடத்துல நீங்கள் எவ்வளோ பூண்டு வேணாலும் உரிச்சிடலாங்க. இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம நிறைய பேர் வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முட்டையெல்லாம் வேக வச்சாலே முட்டையை அந்த தண்ணிக்குள்ளே உடஞ்சி போயிருங்க. அந்த மாதிரி உடையாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் முட்டையை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி முட்டையை நல்லா கழுவிக்கோங்க. எந்த பாத்திரத்தில் முட்டை வேக வைக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் முட்டையை வச்சுட்டு முட்டை வேற அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் போல் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு 7 நிமிஷம் போல் முட்டையை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அந்த தண்ணி ஓரளவுக்கு நல்லா ஆறட்டுங்க. நல்லா ஆறிவிட்ட பின்னாடி முட்டையை நீங்கள் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. நிறைய பேர் சால்ட்டு சேர்த்து வேக வைப்பீங்க. சால்ட்டு சேர்த்தாலும் முட்டை உடஞ்சி போயிருங்க. அதனால நீங்கள் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம முட்டையை ஒரு பிளேட்டுக்குள்ளே எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் முட்டையை நீங்கள் எடுத்து உடச்சி பாருங்கள். கொஞ்சம் கூட முட்டை உடையாமல் ரொம்ப சூப்பராக முட்டை உறிஞ்சோருங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கூட ஓடல முட்டையும் வராது. கண்டிப்பாக அந்த டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இந்த டிப்பு உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று பிடிச்சிருந்தாலுமே நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேறொரு வீடியோவில்.